ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்கள். ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் எதிர்பார்ப்போடும் ஆவலோடும் ஆசையோடும் அந்த வருடத்தை எதிர்பார்ப்பது என்பது எல்லோருக்கும் இயற்கைத்தான். பலருக்கு அந்த வருடம் மிகப்பெரிய வெற்றியாகவும் அமைகின்றது. அனைவரும் இந்த வருடம் நல்லாக வெற்றிகரமாக அமைய வேண்டும், சகலவிதமான சௌபாகியங்களோடு லட்சுமி கடாட்சத்தோடு இருக்க வேண்டும் என்பது நினைப்பது இயற்கைத்தான் உலக மக்கள் அனைவருக்குமே. அந்த வகையில் இந்த முதல் மாதத்தினுடைய பலன்களை நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைசக்தி எல்லா விதமான நலன்களையும் எல்லா மக்களுக்கும் கொடுப்பதற்கு நாம் அந்த இறைசக்தியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்வோம். இப்பொழுது ஜனவரி மாத பலன்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். நாங்கள் வழக்கமாக சொல்கின்ற விஷயம்தான், ராசிக்கும், அதாவது உங்களுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும், உங்களுடைய சொந்த லக்னத்தினுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் மீன ராசியாக இருக்கலாம், மிதுன லக்னமாக இருக்கலாம். மீன ராசிக்குண்டான பலன்களையும் நீங்கள் பார்க்கலாம். மிதுன லக்னமாக இருந்தால் அதற்குண்டான மிதுன ராசியும் பலன்களையும் பார்க்கலாம். இது ஏன் என் சொல்கிறேன் என்றால், உதாரணத்துக்கு மீன ராசிக்கு ஏழரை சனியில் பல விதமான சங்கடங்கள் வரும் என்பது பொதுவான பலன்கள். ஆனால் அந்த மனிதர் எந்த விதமான சங்கடங்களையும் அனுபவிக்காமல் மிகப்பெரிய வெற்றி அனுபவிப்பார். ஏனென்றால் அவர் சொந்த ஜாதகத்தில் மிதுன லக்னமாக இருக்கலாம். ராசியை காட்டிலும் லக்னம்தான் வலிமை. அதனால் லக்னத்தினுடைய வலிமை உங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும் என்கின்ற காரணத்தினால் ஒவ்வொருவரும் உங்களுக்கு உண்டான ராசியையும் பார்த்து கொண்டு உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசியையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்களுக்கு வாழ்வில் ஒத்து வரும் என்கின்ற காரணத்திற்காக தான் மாதம் மாதம் இந்த கருத்தினை நாங்கள் சொல்கின்றோம். இந்த கருத்தினை நீங்கள் பின்பற்றலாம். மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் ஜனவரி மாத பொது பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் மாத ஆரம்பத்திலே எட்டாம் தேதி வரை ஆறிலே இருக்கின்றார். ராசிநாதனோ லக்னநாதனோ ஆறிலே இருப்பது சற்று பல குறைவுதான் என்று நாம் அடிக்கடி சொல்லிக்கொண்டு வருகின்றோம். இருந்தாலும் அதற்கு பத பலவிதமான விதிவிலக்குகள் உண்டு. அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் மறைவு தோஷம் போய்விடுகின்றது. உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இருப்பதினாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த புதன் சுயசாரத்திலே அவங்க நிற்கின்றார் கேட்டை நட்சத்திரத்தில். ஆனால் ஒன்றாம் வீட்டை பற்றி கவலை இல்லை. ஆனால் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் கௌரவமும் பேர் புகழும் அற்புதமான முறையில் இருக்கும். ஆனால் எட்டாம் தேதி வரை ஒரு சில காரியங்கள் சற்று காலதாமதமாக ஆகலாம், சற்று விட்டு விட்டு ஆகலாம். ஆனால் நிச்சயமாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். எட்டாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் ஏழிலே செல்வார். அப்பொழுது குரு பகவானுடைய பார்வையோடு தான் வீட்டை தானே பார்ப்பார். பார்க்கக்கூடிய வகையில் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். இருந்தாலும் உடன் ஆறு கூடிய செவ்வாயும் மூணு கூடிய சூரியனும் சம்பந்தப்படுவதனால், குறிப்பாக ஆறு கூடிய செவ்வாய் சம்பந்தப்படுவதனால் போட்டி, பொறாமை, மறைமுகமான எதிர்ப்பு இருக்கும். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பலர் கூட இருந்தே குழிபறிப்பார்கள். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று தெரியாது. ஆனால் உங்களுடைய ரகசியங்களை எந்த காரணத்தை மட்டும் மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. இவர் நம்பத்த நம்பகத்தன்மை உடையவர் என்று நினைத்தாலும் அது சங்கடத்தில் தான் போய் முடியும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களை தவிர மற்றவரிடத்தில் எதையும் நீங்கள் பேசாமல் இருப்பது எட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மையை தரும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்றாம் வீட்டு பலன் தான் ராசிநாதனே குரு பகவானுடைய பார்வையும் வாங்கி தான் வீட்டை பார்ப்பதினால் ஒன்றாம் வீட்டை பார்ப்பதினால் எட்டாம் தேதிக்கு பிறகும் சரி முதலிலும் சரி எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் ஒன்றாம் வீட்டு பலன்களான உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடங்கள் வராது. வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அற்புதமாக அமையும். போட்டி போராமை இருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது தான். காரணம், பதினொன்றில் இருந்து செவ்வாயுடன் பரிவர்த்தனையாகத்தான் அந்த செவ்வாயும் இருக்கிறார். அவர் ஆறுக்கு மட்டும் அதிபதி அல்ல, பதினொன்றுக்கும் அதிபதி. எதிரி தொல்லைகள் உங்களுடைய உயரம் கட்டாயம் உயரும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சந்திர பகவான். அவர் மாத ஆரம்பத்திலே மூன்றிலே இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் வாங்குகின்றார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் வீ ரெண்டாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது சாதகமான கிரக அமைப்பு இருப்பதினாலும் ரெண்டுக்கு ஐந்திலே உங்களுடைய ராசிநாதனும் சுக்கிரனும் இருப்பதினால் ரெண்டாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, கடன்கள் இருந்தால் கடன்கள் அடைபடுவது, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்கள் குடும்பத்தில் இந்த மாதங்கள் கட்டாயம் சுப நிகழ்ச்சிகள் உண்டான பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் உருவாகும். எல்லா விதமான நன்மைகளும் எதிர்பார்க்கலாம். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், பொன் பொருட்கள் சேர்க்கையும் உருவாகலாம். புதிய நண்பர்களுடைய வருகை, விஐபியுடைய தொடர்பு ஏற்படலாம். உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் உங்களுடைய உண்மையான உள்ளத்தாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் நடக்கும் என்பதை நீங்கள் இந்த மாதம் அனுபவபூர்வமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அனுபவபூர்வமாக அது நடக்கும் என்பதையும் நீங்கள் மிக விரைவிலே உணரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ரெண்டாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் தனப்பிராப்தியும் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடவர் சூரிய பகவான். மூன்றாம் வீட்டை குரு பகவானும் பார்க்கின்றார். பாக்யாதிபதியான சனி பகவானும் மூன்றை பார்க்கின்றார். மூன்று கூடியவர் ஏழில் இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை. எடுத்த காரியத்தில் பின்வாங்க எடுத்த வைத்த காரியங்களில் பின்வாங்க மாட்டீர்கள். பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாக உண்டாகும். இளைய சகோதர சகோதரி மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். துணிவுடன் ஒவ்வொரு காரியத்தையும் முன்வைத்து நீங்கள் முயற்சி முயற்சிப்பீர்கள். அந்த முயற்சிக்கு உண்டான பலன்கள் பெரிய அளவிலே உங்களுக்கு வெற்றியை தரும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக வளங்களும் வசந்தங்களும் உண்டு. நண்பர்கள் முழு அளவுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். பதினாலாம் தேதிக்கு பிறகு அவர் ஆறிலே மறைவார். தான் வீட்டிற்கும் ஆறிலே மறைவார். தான் வீட்டிற்கு ஆறிலே மறைவார். அவர் ஏழிலே இருக்கக்கூடிய சூரியன் எட்டிலே மறைவார். அப்போது இளைய சகோதர சகோதரி மூலமாக ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். அல்லது அவர்கள் மூ அவர்களை விட்டு நீங்கள் விலகலாம். அவர்கள் மூலமாக அல்லது வீண் விரைய செலவுகளோ அல்லது சுபவிரயங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உடைய ராசிக்கு நாலு கூடியவர் புதன புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஒன்றாம் வீட்டிற்கும் நாலாம் வீட்டிற்கும் அவரே அதிபதி என்பதால் ஆரம்பத்திலே ஆறிலே இருக்கின்றார். யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடன் இருப்பதினால் நாலாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் இந்த மாதம் காத்திருக்கிறது. அது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றார் போல் இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கலாம்.
நிகழ்ச்சிகள் நடக்கலாம். ஆனால் எட்டாம் தேதிக்கு பிறகு அவர் நாளிலே செல்வார். அப்போது குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவதனால் நாலாம் வீட்டு பலன்கள் நிச்சயமாக நன்மையை தரும். முதலில் சொன்னது போல சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயங்களாக அமையும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் உண்டாகும், பலருக்கு பயணங்களும் உண்டாகும். அது உள்நாடு பயணங்களாகவும் இருக்கலாம், வெளிநாடு பயணங்களாக இருக்கலாம். ஆக நாலாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு சுபவீரியங்கள் நிச்சயமாக காத்திருக்கிறது என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லை என்றால் மிதுனராசி தாய்மார்களுக்கு உடல்நிலை பாதிக்கலாம். அதற்கு முக்கியமான காரணம் சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை நாலாம் வீட்டு அதிபதியுடன் என்பதையும் நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு மட்டும்தான், மற்றவர்களுக்கு வீடு வண்டி வாசல் வாகனங்கள் மூலமாக சுபவீரியங்கள் காத்தி காத்திருக்கிறது. அதற்காக கடன் வாங்கலாம். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் தேர்ச்சி பெறலாம். அதை பற்றி எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சுக்கிர பகவான், அவர் ஆறிலே இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறார். ஐந்து கூடியவர் ஆறிலே தான் வீட்டிற்கு ரெண்டிலே போ போவதினால் பிள்ளைகளுடைய தனப்பிராப்தி அற்புதமான முறையில் இருக்கும். ஐந்து கூடியவர் ஆறிலே சென்று விட்டாரே என்று கவலையெல்லாம் பட தேவையில்லை. அவர் ராசிநாதனுடன் ஆரம்பத்திலே ராசிநாதன் புதனுடன் இருப்பதினால் மறைவு தோஷம் உங்களை பாதிக்காது. ஐந்தாம் வீட்டிற்கு ரெண்டாம் ஆறாம் வீடு தனக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கு ரெண்டாம் வீடு என்ற காரணத்தினால் பிள்ளைகளுடைய தன இவ்வளவு நாள் சரியான வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஏற்கனவே வேலையில் இருந்தவர்களுக்கு பதவி உயர்வு கொள்ளலாம். அல்லது பிள்ளைகள் சுய தொழிலை சொல்ல செய்ய ஆரம்பிக்கலாம். ஏதோ பிள்ளைகள் வகையில் தன வருமானம் இருக்கலாம். அதே வேளையில் ஐந்து கூடியவர் ஆறிலே சென்று பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். தாராளமாக நீங்களும் அனுப்பி வைக்கலாம். அதை பற்றி எந்த விதமான கவலையும் பட தேவையில்லை. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே சென்று குரு பகவானுடைய பார்வையை வாங்குவார். அப்போது பிள்ளைகளுடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். உங்களுடைய மனதில் உள்ள கவலைகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்களுடைய கடமைகள் பல படிப்படியாக நிறைவேற ஆரம்பிக்கும் இந்த மாதம். அதற்குண்டான வழிகளும் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதை நீங்கள் தைரியமாக எதிர்கொண்டு வெற்றிகரமாக முடித்துக் கொள்ளலாம். மிதுன ராசிக்கு ஆறு கூடியவர் செவ்வாய், அவர் ஏழில் இருக்கின்றார். ஏழும் பதினொன்றும் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினால் ஆறிலே சுக்கிரனும் புதனும் இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் எந்த வகையிலும் உங்களை இந்த மாதம் பாதிக்காது என்பது தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாகும். போட்டி பொறாமைகளும் வம்பு வழக்குகளும் பெரிய அளவில் பாதிக்காது. காரணம், ஆறாம் வீட்டு அதிபதிக்கு குரு சம்பந்தம் இருப்பதே அதற்கு முழு முக்கியமான காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான், அவர் பதினொன்றில் இருக்கின்றார். பதினொன்று கூடியவர் ஏழு இருக்கின்றார். ஏழும் பதினொன்றும் பரிவர்த்தனை. இது அற்புதமான பரிவர்த்தனையாகும். இதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம், லாபங்கள் பெருகும். புதிய நண்பர்களுடைய வருகை, கூட்டுறவு தொழில் செய்கின்றவர்கள் மூலமாக எதிர்பாராத பெரிய அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் தழுவிக்கொள்ளும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சிறிய முயற்சியிலே இந்த மாதம் திருமணம் கட்டாயம் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிவிடும். கடந்த காலத்தில் முயற்சி செய்தவர்களெல்லாம் இந்த மாதத்தில் அதற்குண்டான வெற்றியை கட்டாயம் அடைவார்கள் என்பது தெளிவு. விஐபிகளுடைய தொடர்புகளும் ஏற்படும். அரசாங்கத்தினுடைய ஆதரவுகளும் பூரணமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் சாதகமாக உள்ளன.
உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சனி பகவான். எவ்வளவு நாள் மிதுன ராசிக்கு அஷ்டம சனி நடந்து படாத பாடு பட்டு விட்டீர்கள், அது முற்றிலுமாக விலகிவிட்டது. எட்டுக்குடையவர் ஒன்பதில் இருக்கின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டு கெடுபலன்கள் பெரிய அளவில் உங்களை கட்டாயம் பாதிக்காது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். எடுத்த காரியங்கள் முழு வெற்றி கட்டாயம் இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான். ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால் எல்லா விஷயம் எல்லா விதமான பாக்கியங்களும் இனி உங்களுக்கு படிப்படியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பிதிர்ராஜ சொத்துக்களாலும் தெய்வ கடாட்சத்தினாலும் எடுக்கின்ற எடுத்து வைக்கின்ற முயற்சிகளில் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். ஒரு சிலருக்கு பட்டங்களும் பதவிகளும் பேர் புகழும் கட்டாயம் தேடி வரும். குலதெய்வத்தினுடைய அருளாலும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தாலும் தெய்வ கடாட்சத்தாலும் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான பாக்கியங்களும் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். தர்ம கர்மாதி யோகமும் உண்டாகின்றது. ஒன்பது கூடிய ஒன்பதில் இருப்பதும் ஒரு தர்ம கர்மாதி யோகம்தான். அவருடைய பார்வை குரு பகவானுக்கும் கிடைப்பதும் தர்ம கர்மாதி யோகம்தான். அந்த யோகத்தாலும் உங்களுடைய எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் குரு பகவானாக இருக்கின்றார். பத்திலே ராகு கேது சம்பந்தத்துடன் இருந்தாலும் பத்து கூடியவர் பதினோராம் வீட்டில் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினால் பத்தாம் வீடு வலிமை அடைகின்றது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் நவாம்சத்திலே ஆட்சி உச்சம் பெற்றிருக்கின்றார். அதாவது பத்தாம் வீட்டு அதிபதி நவாம்சத்திலே அதிகமான பலத்தோடு உச்சம் பெற்று இருப்பதினால் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் பயன் கொடுக்கும். அதனால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் மகத்தான நல்ல பலன்களை நிச்சயமாக இந்த மாதம் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மையாகும். அதே வேளையில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் ஏழில் இருக்கின்றார், ஏழு கூடியவர் பதினொன்றில் இருக்கின்றார். ஏழும் பதினொன்றும் பரிவர்த்தனையாகி இருப்பது எடுத்த காரியங்கள் பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியை உண்டாகும். இனி பதினோரா பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் வெற்றிகளும் கட்டாயம் தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் வரும். உங்களுடைய முயற்சியின் மூலமாக தனப்பிராப்தியும் பட்டம் பதவி பேர் புகழ்களும் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் பெரிய அளவில் உங்களுக்கு லாபங்களும் வெற்றிகளும் கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சுக்கிரன் ஆகின்றார். அவர் ஆறிலிருந்து பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் உடன் ராசிநாதன் புதன் இருப்பதினால் இருவரும் சேர்ந்து பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுக்கு இந்த மாதம் ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையுமே சுபவீரிய செலவுகளாக இருக்குமே தவிர அது குடும்பத்திற்காகவும் குழந்தைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் வீண் விரைய செலவுகள் வராது என்பதே தெளிவு. ஆக மிதுன ராசிக்கு இந்த ஜனவரி மாத பலன்கள் பெரிய அளவில் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தொழில் வளர்ச்சியும் கட்டாயம் தரும். மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் கட்டாயம் அடையலாம். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பற்றி பார்ப்போம். சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டால் எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய பூஜை அறையிலே மண்ணால் ஆன நெய் தீபங்களை ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ வழிபடுவது நன்மை தரும். இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து திருப்பாவையோ திரு திருவெம்பாவையோ அல்லது கந்தசஷ்டி கவசத்தையோ உங்களுக்கு பிடித்த பாசுரங்களை கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். குறிப்பாக திருவெம்பாவையும் திருப்பாவையும் அளவற்ற சக்திகளை கொண்டது. வரக்கூடிய இந்த மா ஜனவரி மாதத்தில் முழுவதும் நீங்கள் இதை பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவதாலும் பிதுர் கடமைகளை முறையாக முறையில் நீங்கள் கட்டாயம் செய்து வந்தாலே போதும், சகல விதமான நன்மைகளும் உங்களை தேடி வரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்ல ஒவ்வொரு ஜோதிடம் சம்பந்தமான உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயமாக வரக்கூடிய காலங்களிலே ஒவ்வொன்றாக பதிவிட உள்ளோம். நன்றி, வணக்கம்.